இப்போ பார்த்தா நம்ம கான்பூர் சென்ட்ரலில் இருக்க இதுதான் சென்ட்ரல் ஆஃப் the city. அந்த சிங்கம் ஒன்று இருக்கிற மாதிரி போட்டிருக்கிற மாதிரி, அதாவது ரவுண்டானா. இங்கே வந்து மெட்ரோ ஸ்டேஷன் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுபோக கான்பூர் சென்ட்ரல் வந்து ஸ்டேஷன்லேருந்து வந்தோன்னா இதுதான் மெயினான ஏரியா ரவுண்டானா. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா வந்து ஆட்டோஸ் வந்து எலக்ட்ரிக்கல் ஆட்டோஸ் இந்த மாதிரியெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா 10 ரூபா தான் மினிமம் சார்ஜ் வாங்குறாங்க. அதிகமாக ஏமாத்துறதில்ல. நான் அந்த மால் ரோடு, சரசையா கேட், மெஸ்டன் ரோடு இந்த ஏரியாவில் சுற்றிட்டு வந்தேன். இன்றைக்கி ஒரு 10 டேஸ் நம்ம கான்பூரில் தான் இருக்க போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். நான் கான்பூர் சென்ட்ரல் தமிழ்னு போட்டால் எந்த வீடியோவும் வரல. நீங்கள் இங்கே ஓரளவுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். போகிறது வரது இந்த மாதிரி ஒரு சில வேர்ட்ஸ் தெரிஞ்சால் கூட போதும், மேனேஜ் பண்ணிக்கலாம். ஹிந்தி சுத்தமாக தெரியலனா கொஞ்சம் சிரமம்தான். பட் ஓகே, இந்த ஏரியாவில் பெருசாக ஏமாத்துறதில்ல. நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்திருந்தீங்கன்னா மற்ற சிட்டி மாதிரி மும்பை, டெல்லி மாதிரி வந்து பயப்பட தேவையில்லை. கான்பூர் வந்து ஒரு ஷேப்பரான ஏரியா தான். Thank you. Like பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.